ஒரு உண்மை சொல்லட்டுமா? நீங்க சோர்வா இருக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை காரணம் இல்ல, நீங்க வாழ்ற முறைதான் காரணம். நீங்க நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க. வேலை, குடும்பம், உறவுகள், பொறுப்புகள் எல்லாத்துக்கும் respond பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இரவு படுக்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் வருது: நான் யாருக்காக இவ்வளவு ஓடுறேன்? இந்த கேள்வி உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று குத்தினா இந்த வீடியோ உங்களுக்குத்தான். என்ன இப்போ நான் சொல்ல போறது மோட்டிவேஷன் இல்ல, கம்ஃபர்ட் ஸ்பீச் இல்ல, இது ஒரு wake-up call. ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. நீங்க பிரச்சனை இல்ல, நீங்க சோம்பேறி இல்ல, நீங்க தோல்வி அடைந்ததும் இல்ல. நீங்க programme செய்யப்பட்டீங்க சின்ன வயசுலேருந்து, நீங்க கவனிக்காமலே. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கும்போது அவன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஆனா அவனைச் சுற்றி இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறார்கள். அந்த அழுகை யாருக்கும் ப்ராப்ளமா தெரியல, அது ஒரு தொடக்கம். ஆனா அதே மனிதன் பெரியவனான பிறகு அழுதால் உலகம் உடனே ஒரு லேபிள் ஓட்டுது: பலவீனம், அட்ஜஸ்ட் ஆக தெரியாதவன். இந்த மாற்றம் எப்போ நடந்தது? நாம் எப்போ நம்ம உணர்ச்சிகளை தவறுன்னு நம்ப ஆரம்பிச்சோம்? இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமாகத்தான் பிறக்கிறான். ஆனா சில வருடங்களிலேயே அந்த சுதந்திரம் மெதுவா அழிக்கப்படுது. யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, ஆனா Conditioning நடந்துச்சு. எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும். ஒரு நாள் கூட எனக்கு இது வேணுமா ன்னு யோசிக்காமலே அவர்கள் என்ன நினைப்பார்கள் ன்னு யோசிக்க கற்றுக்கொண்டோம். இப்போ ஒரு நிமிஷம் நிறுத்தி உங்களையே நீங்க கேளுங்க. உங்க வாழ்க்கையின் கண்ட்ரோல் உண்மையிலேயே உங்க கைகளில்தானா? இல்ல உங்க குடும்பம், உங்க உறவுகள், உங்க சமூகம், உங்க சோஷியல் மீடியா, மற்றவர்களின் கருத்துக்கள் இவையெல்லாம் சேர்ந்து உங்க வாழ்க்கையின் ரிமோட்டை பிடிச்சிருக்குதா? நீங்க எப்போது சிரிக்கணும், எப்போது அமைதியா இருக்கணும், எதை அக்செப்ட் பண்ணணும், எதை ரிஜெக்ட் பண்ணணும், இந்த முடிவுகள் உங்களோடதா அல்ல நீங்க respond பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? உங்க இதயம் கூட யாரோ ஒருவரின் அனுமதியோடு துடித்தா அத வாழ்க்கைன்னு சொல்லுவீங்களா, அல்லது அடிமைத்தனம்? இந்த கேள்வி ஹெவியா இருக்கலாம், ஆனா உண்மை இதுதான். நீங்க உங்களை அப்சர்வ் பண்ணினா ஒரு விஷயம் மெதுவா புரியும். உங்க எண்ணங்கள் ஒரு திசையில் நகர்ந்தா உங்க வாழ்க்கையும் அதே திசையில் நகருது. நீங்க ஒரு முடிவெடுத்தா உங்க எனர்ஜி மாறுது, உங்க வாழ்க்கையும் respond பண்ணுது. அப்படி இருக்கும்போது சொந்தமாக வாழ யாருடைய பெர்மிஷனுக்கு நீங்க காத்திருக்கீங்க? உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அது மோட்டிவேஷன் வீடியோல இருந்து வர்றதில்ல, அது வெளியிலிருந்து வர்றதும் இல்ல, அது உங்களுக்கே சொந்தமானது. ஆனா இன்று நீங்க அந்த சக்தியை மறந்துட்டீங்க.
ஏன் தெரியுமா? யாரும் உங்களுக்கு நீ ஒரு சக்தின்னு சொல்லல. அதைவிட முக்கியமா, நீங்களே உங்கள பார்க்கவே இல்ல. பிஸியாகி, அட்ஜஸ்ட் ஆகி, சைலண்ட் ஆகி. நம் மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் எத்தனை குரல்கள் ஓடுது தெரியுமா? நீ இதுக்கு தகுதி இல்ல, மக்கள் என்ன சொல்வாங்க, தவறா போயிடுச்சுனா? இந்த குரல்கள் இன்னைக்கு புதுசா வரல. இது சைல்ட்ஹுட்ல விதைக்கப்பட்டது. அதனால தான் நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடியே மற்றவர்களின் கண்களில் நம்ம மதிப்ப தேட ஆரம்பிச்சோம். அந்த இடத்துல தான் உங்க உண்மையான பவர் மெதுவா வெளிய போனது. இப்போ வரை நீங்க கேட்டது உங்களை கொஞ்சம் அசௌகரியமாக உணர வைத்திருந்தா அது நல்ல விஷயம். ஏன்னா உண்மை எப்போதும் முதலில் அசௌகரியமாகத்தான் இருக்கும். நாம் இப்போ பேசுறது வெளி உலகத்தை பற்றி இல்ல. நாம் பேசுறது உங்க உள்ளே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு மௌன யுத்தத்தை பற்றி. நீங்க எத்தனை தடவை உங்களுக்கே தெரியாம உங்களை நீங்களே குறைச்சிருக்கீங்க தெரியுமா? இது பெரிய விஷயம் இல்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. இந்த வாக்கியங்கள் நல்ல மனசின் அடையாளம் போல தெரியும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த வாக்கியங்கள் நீங்க உங்களை ஸ்லோவா இரேஸ் பண்ணுற வழிகள். ஒரு மனிதன் தன்னோட உணர்ச்சிகளை முக்கியமில்லைன்னு நினைக்க ஆரம்பிச்ச நாளிலிருந்து அவன் வாழ்க்கையும் அவனுக்கே முக்கியமில்லாததாக மாற ஆரம்பிக்கும். இதுதான் நீங்க இன்று களைப்பாக உணர காரணம். வேலை அதிகம் இல்ல, பொறுப்பதிகம் இல்ல, நீங்க உங்களை தொடர்ந்து சைட்ல வைக்கிறீங்க. ஒரு நாள் நீங்க கவனிக்காமலே இந்த கேள்வி தோண ஆரம்பிக்கும்: நான் இருந்தேனா? நான் வாழ்ந்தேனா? அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க இப்படியெல்லாம் ஆகணும்னு யாரும் டைரக்டா சொல்லல. ஆனா சிஸ்டம் சொல்லுச்சு, ஸ்கூல் சொல்லுச்சு, ஃபேமிலி சொல்லுச்சு, சொசைட்டி சொல்லுச்சு. Good child, be quiet. Good student, don't question. Good person, don't disappoint. இந்த டெஃபினிஷன்ஸ்குள்ள நீங்க ஃபிட் ஆக முயற்சி பண்ணும்போது உங்க ஒரிஜினாலிட்டி மெதுவா அழிஞ்சுகிட்டே போச்சு. நீங்க எப்போ கடைசியாக யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாம ஒரு முடிவெடுத்தீங்க? நீங்க எப்போ கடைசியாக யாரையும் ப்ளீஸ் பண்ணாம ஒரு நாள் வாழ்ந்தீங்க? இந்த கேள்விக்கு ஆன்சர் வரலன்னா அது உங்க ஃபால்ட் இல்ல, அது Conditioning. நீங்க அப்ரூவல்க்கு அடிக்டடா இருக்கீங்க. அது எப்படி தெரியும் தெரியுமா? ஒருத்தன் அப்செட்டா இருந்தா உங்க மனசு ரெஸ்ட்லெஸ்ஸா ஆகுது. ஒருத்தன் சைலண்டா இருந்தா நான் ஏதாவது தவறா செய்தேனான்னு உங்க பிரெயின் ஓடுது. ஒருத்தன் பிரைஸ் பண்ணினா அந்த நாள் நல்ல நாளா ஃபீல் ஆகுது. இதுக்கு எல்லாம் ஒரே ஒரு காரணம், நீங்க உங்க செல்ஃப் வர்த்த வெளியில் வைத்திருக்கீங்க. வெளியில் வைத்திருக்கும் எதுவும் ஸ்டேபிளா இருக்காது. அதனால தான் உங்க மூட் ஸ்டேபிள் இல்ல, உங்க கான்ஃபிடன்ஸ் ஸ்டேபிள் இல்ல. நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உலகம் உங்களை புரிஞ்சுக்கணும்னு டிசைன் பண்ணப்படல. உலகம் உங்களை டெஸ்ட் பண்ணத்தான் டிசைன் பண்ணப்பட்டது. நீங்க எல்லாருக்கும் ஆக்செப்டபிளா இருக்கணும்னு முயற்சி பண்ணும்போது உங்க எனர்ஜி கான்ஸ்டன்டா லீக் ஆகுது. அதனால தான் நீங்க இமோஷனலி டயர்டா இருக்கீங்க. உடம்பு டயர்ட் இல்ல, மனம் டயர்ட். இந்த டயர்ட்னஸ்க்கு ரெஸ்ட் சொல்யூஷன் இல்ல, அவேர்னஸ் தான் சொல்யூஷன். இப்போ ஒரு முக்கியமான ட்ரூத். நீங்க எல்லாரையும் ஹாப்பி பண்ணினாலும் எல்லாரும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சா சிலர் டிஸ்டன்ஸ் ஆவாங்க. அது பேட் சைன் இல்ல, அது ஃபில்டர். உங்க வாழ்க்கையில் யார் ஜெனுவினா இருக்காங்க, யார் கன்வீனியன்ஸா இருக்காங்க, அது அப்போதான் தெரியும். இந்த பார்ட்ல பல பேருக்கு பயம் வரும். அப்படின்னா நான் தனிமையா ஆயிடுவேனா? இத கேளுங்க. லோன்லியா இருப்பது கஷ்டம். ஆனா உங்கள மறந்துட்டு கிரவுட்ல இருப்பது அதை விட கஷ்டம். நீங்க உங்களை சூஸ் பண்ண ஆரம்பிச்ச நாளிலிருந்து உங்க சர்க்கிள் ஸ்மால் ஆகலாம். ஆனா உங்க லைஃப் டீப் ஆகும். Depth greater than width. இந்த ஷிஃப்ட அக்செப்ட் பண்ணாத வரை லைஃப் சேஞ்ச் ஆகாது. இன்னொரு விஷயம், நீங்க பவுண்டரி வைக்க ஆரம்பிச்சா சில பேர் உங்களை செல்ஃபிஷ்னு சொல்வாங்க. அது எக்ஸ்பெக்டட். ஏன்னா நீங்க பவுண்டரி வைக்கும்போது அவர்களுக்கு ஆக்சஸ் குறையும். ஆக்சஸ் குறையும் போது லேபிள் வரும். லேபிள்க்கு பயந்து பவுண்டரி அவாய்ட் பண்ணினா நீங்க உங்களை பிட்ரே பண்றீங்க. ஒரு நாள் இந்த பிட்ரேயல் பேர்ன் அவுட்டா மாறும். அந்த பேர்ன் அவுட்ல இருந்து எழுந்து வர கஷ்டம். அதனால தான் ஏர்லியா ஸ்டாப் பண்ணணும். நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சிம்பிள் ட்ரூத்: நீங்க எல்லாருக்கும் கிடைக்கிற ப்ராடக்ட் இல்ல. நீங்க ஒரு ஹியூமன் பீயிங். ஹியூமன் பீயிங்க்கு ரெஸ்ட் வேணும், ஸ்பேஸ் வேணும், ட்ரூத் வேணும். அதுக்காக பெர்மிஷன் தேவையில்ல. இந்த இடத்துல ஒரு பிராக்டிஸ் சொல்றேன். சிம்பிளா இருக்கும், ஆனா பவர்ஃபுல். அடுத்த தடவை யாராவது உங்க மேல எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும்போது உடனே ஆன்சர் சொல்லாதீங்க. பாஸ். உங்க பாடிய அப்சர்வ் பண்ணுங்க. டைட்டா இருக்கா, ஹெவியா இருக்கா? அது ஃபியர் சிக்னல். அப்போ இந்த கேள்வி கேளுங்க: நான் இத செய்யலேனா நான் கெட்டவன் ஆயிடுவேனா, அல்லது அவங்க டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்களா? இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கிட்டா கிளாரிட்டி வரும். டிசப்பாயின்ட்மெண்ட் டேஞ்சர் இல்ல, அது லைஃப்ல அன்அவாய்டபிள். நீங்க எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாம வாழ முடியாது. ஆனா நீங்க உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாம வாழ கற்றுக்கொள்ளலாம். அதுதான் மெச்சூரிட்டி, அதுதான் ஃப்ரீடம். இந்த வீடியோ முடியும் போது நீங்க பெர்ஃபெக்ட்டா மாறணும்னு இல்ல, நீங்க அவேரா மாறினாலே போதும். அவேர்னஸ் வந்த நாளிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும். Small no, small pause, small honesty. இதுதான் ரியல் growth. நீங்க யாரையும் எதிர்த்து ஃபைட் பண்ண தேவையில்ல. நீங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ண கற்றுக்கொண்டாலே போதும். உங்க ட்ரூத்தை ரெஸ்பெக்ட் பண்ணினா உங்க லைஃப் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ ஒரு கடைசி கேள்வி: இந்த வாழ்க்கை நீங்க வாழறதுக்கா அல்லது நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கா? ஆன்சர் உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்க உள்ள ஒரு டீப் சைலன்ஸ் கிரியேட் பண்ணிச்சுன்னா அது போர்டம் இல்ல, அது அவேக்கனிங். இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை அதே மாதிரி இருக்காது. ஏன்னா இப்போ நீங்க உங்களை பார்த்துட்டீங்க. இதுதான் முதல் படி. ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? நீங்க சேஞ்ச் ஆக தயாரா இருக்கீங்க. ஆனா ஆக்ஷன் எடுக்கும்போது ஒரு பயம் வந்து நிக்குது. மக்கள் என்ன சொல்வாங்க? தவறா போச்சுனா எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவாங்களா?
இதுதான் ஜட்ஜ்மெண்ட் ஃபியர். இந்த ஃபியர் தான் பீப்புள் ப்ளீசிங்க்கு அடுத்த கட்டம். இதுதான் ஓவர் திங்கிங்க்கு ஃபியூவல். ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கணும். ஜட்ஜ்மெண்ட் ஃபியர் உண்மையான டேஞ்சர் இல்ல. அது பிரெயினோட பழைய அலார்ம் சிஸ்டம். பழைய காலத்துல குழுவிலிருந்து வெளியே தள்ளப்பட்டா சர்வைவல் ரிஸ்க். அந்த மெமரி இன்னும் பிரெயின்ல இருக்கு. அதனால தான் ஒரு லுக், ஒரு கமெண்ட், ஒரு சைலன்ஸ் கூட உங்களை ஃப்ரீஸ் பண்ணுது. இது கவர்டிஸ் இல்ல, இது வயரிங். ஆனா இப்போ கேள்வி இது: இந்த வயரிங்க்கு நீங்க அடிமையா இருக்கணுமா, இல்ல இதோட கண்ட்ரோல திரும்ப எடுக்கணுமா? ஓவர் திங்கிங்க நிறுத்த முடியாது, ஆனா ரீடைரக்ட் பண்ணலாம். ஓவர் திங்கிங் என்ன தெரியுமா? ஃபியூச்சர்ல நடக்காத விஷயத்த நிகழ்ந்த மாதிரி உங்க மனசு ரிஹர்ஸ் பண்றது. இமேஜினேஷனை ஃபியர் டிரைவ் பண்ணுது. அதனால தான் கிளாரிட்டி வரல. இங்கே தான் கான்ஃபிடன்ஸோட ரியல் மீனிங் வருது. கான்ஃபிடன்ஸ் ஒரு ஃபீலிங் இல்ல, கான்ஃபிடன்ஸ் ஒரு பிஹேவியர். நம்பிக்கை வந்தாதான் செய்றேன்னு காத்திருந்தா நீங்க எப்போதும் வெயிட் தான் பண்ணுவீங்க. கான்ஃபிடென்ட் பீப்புள் ஃபியர் இல்லாதவங்க இல்ல, ஃபியர் இருந்தாலும் ஆக்ஷன் எடுப்பவங்க. இதுதான் ஷிஃப்ட். ஃபியர் போகணும்னு இல்ல, ஃபியர் இருந்தபடியே மூவ் பண்ண கத்துக்கணும். ஒரு சிம்பிள் பிராக்டிஸ் சொல்றேன். நெக்ஸ்ட் டைம் ஜட்ஜ்மெண்ட் ஃபியர் வந்தா இந்த ஒரு லைன் சொல்லுங்க: ஃபியர் இருக்குது, ஆனா டிசிஷன் நான் எடுக்கிறேன். ஆக்ஷன் பர்ஃபெக்டா இருக்க வேண்டாம், ஸ்மால் ஸ்டெப் போதும். பிரெயினுக்கு மெசேஜ் போகும்: நான் சேஃப், நான் சர்வைவ் பண்றேன். அந்த ரெப்பிட்டிஷன்ல தான் கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகுது. ஒரு நாள் ஃபியர் சைலண்ட் ஆகும். அது ஃபைட் பண்ணதால இல்ல, இக்னோர் பண்ணி ஆக்ட் பண்ணதால. இந்த சீரீஸோட கோர் ட்ரூத் இதுதான். நீங்க ஃபியரை வெயிட் பண்ணி வாழணும்னு இல்ல, ஃபியரை கேரி பண்ணிக்கிட்டே வாழ ஆரம்பிக்கலாம்.